Taste Daily. Taste the Daily.
விடியா திமுக அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மகன் சிகாமணியின் 14 கோடியே 21 லட்சம் ரூபாய் சொத்துக்களை முடக்கி அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. கடந்த 2006ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரையிலான திமுக ஆட்சி காலத்தில் அதிக அளவு செம்மண் அள்ளிய விவகாரத்தில் அரசிற்கு 28 கோடியே 31 லட்சம் ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படுத்தியதாக பொன்முடி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஏற்கனவே இந்த வழக்கில் பொன்முடியின் இல்லத்தில் சோதனை நடைபெற்று அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். இந்நிலையில் இந்த வழக்கில் பொன்முடி மற்றும் அவரது மகனும் முன்னாள் எம்பியுமான கௌதம சிகாமணியின் 14 கோடியே 21 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை முடக்கியுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. மேலும் குவாரிகளில் அளவுக்கு அதிகமாக செம்மண் அள்ளிய வழக்கில் அமலாக்கத்துறை இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளதாக விளக்கமளித்துள்ளது.
குமரி மாவட்டம் காட்டுக்கடை பகுதி நியாய விலைக் கடையை ஊழியருக்கு பதிலாக அவரது மகன் கடையை திறந்ததால் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். காட்டுக்கடை பகுதி நியாய விலைக் கடையில் மாத இறுதி நாளில் ஊழியர் வராமல் அவரது மகன் கடையை திறந்துள்ளார். இதனை கண்ட பொதுமக்கள் ஊழியர் எங்கே என கேட்டபோது அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்பதால் தான் கடையை திறப்பதாக அவரது மகன் கூறியுள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் ஊழியர் வராமல் எப்படி கடையை திறக்கலாம் என கேட்கவே பதறி அடித்துக் கொண்டு வந்த ஊழியர் தனது மகனை அங்கிருந்து வெளியேற்றியுள்ளார். விடியா ஆட்சியில் நியாய விலைக்கடைகள் தனியார் மளிகை கடை போல செயல்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
சிவகங்கை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பணியில் இருந்த உதவி பொறியாளர் கிருஷ்ணகுமாரியை திமுக ஒன்றிய துணைச் செயலாளர் அடிக்க பாய்ந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பொறியாளராக பணிபுரியும் கிருஷ்ணகுமாரியிடம் செய்யாத பணிக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய திமுக ஒன்றிய செயலாளர் சித்தலூர் முருகன் மிரட்டல் விடுத்துள்ளார். இதற்கு அவர் மறுக்கவே அருகில் கிடந்த நாற்காலியை கொண்டு சித்தலூர் முருகன் அடிக்க பாய்ந்துள்ளார். அநீதிக்கு துணை நிற்காத கோபத்தில் திமுகவை சேர்ந்த சித்தலூர் முருகன் அடிக்க முற்பட்ட சம்பவம் ஊழியர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனால் அவரை கைது செய்ய வலியுறுத்தி பணிப்புறக்கணிப்பு போராட்டம் நடைபெற்றது. விடியா ஆட்சியில் திமுகவினர் வன்முறையில் ஈடுபட்டு வருவது பொதுமக்களை அச்சமடைய வைத்துள்ளது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்துச் செல்லப்பட்ட 4.5 கோடி மதிப்பிலான 12 கிலோ தங்க நகைகள் சிக்கியது. பண்ருட்டி அருகே உள்ள பூங்குணம் பகுதியில் வந்த சொகுசு காரை மறித்து சோதனை செய்ததில் காரில் 4.5 கோடி மதிப்பிலான 12 கிலோ தங்க நகைகள் கொண்டு செல்லப்பட்டது தெரியவந்தது. இதுகுறித்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கோவையைச் சேர்ந்த நகை உற்பத்தியாளர் சென்னையில் உள்ள நகைக்கடைகளுக்கு கொண்டு சென்றது தெரியவந்தது. இருப்பினும் உரிய ஆவணங்கள் இல்லாததால் நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் இதுகுறித்து காரில் பயணம் செய்த 4 பேரிடம் வருமான வரித்துறை மற்றும் வணிக வரித்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.